நம்மை வழுவாமல் காக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 1வது முதல் 9வது வசனத்தை வரை நாம் காண்போமெனில், எபிரேய பாஷையில் பெத்தெஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசலின் அருகே இருந்ததாக வேதாகமம் பதிவு செய்கிறது. குளத்தின் அருகில் குருடர்கள், முடவர்கள் மற்றும் திமிர்வாதக்காரர் ஆகியோர் அதில் நுழைய காத்திருந்தனர். ஏனெனில் தேவ தூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முதலாவதாக அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தாலும் சொஸ்தமாவான். ஆனால் குளத்தின் அருகே ஒரு மனிதன் குணமடைய வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையில் 38 ஆண்டுகளாக தண்ணீருக்குள் இறங்க காத்திருந்தான். இயேசு கிறிஸ்து அவனை பார்த்தபோது இந்த மனிதன் குணமடைய நீண்ட காலமாக தனது முறைக்காக காத்திருந்தான் என்பதை அவர் மிகவும் நன்றாக அறிந்திருந்தார் என்று இது 6ஆம் வசனத்தில் நாம் பார்க்கலாம். எதிர்பாராத விதமாக இயேசு இந்த மனிதனிடம், நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான் என்று வேதாகமம் கூறுகிறது. முந்தைய வசனங்களில் குணமடைய வேண்டி குளத்தை கலக்கும் பொழுது அதில் நுழைவதற்காக ஏராளமான வியாதியஸ்தர்கள் காத்திருப்பதை வசனம் நமக்கு தெரியப்படுத்துகிறது. இந்த வியாதியஸ்தர்களின் கவனம் எல்லாம் தூதர் மற்றும் தண்ணீர் மீதுதான் இருந்ததே தவிர பரலோகத்தில் தேவ தூதர்களையும் எருசலேமில் குளத்தையும் படைத்தவரே அங்கு நின்று கொண்டிருப்பதை கவனிக்க தவறிவிட்டனர். ஏனெனில் சுகம் தருகிறவராகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதிலிருந்து தண்ணீரை கலக்கும் சடங்கு மீது அவர்கள் கவனம் சென்று விட்டது. 38 வருஷங்களாக காத்திருந்த இந்த மனிதன் எப்படி குணமானான்? அதுவும் ஒரு ஓய்வு நாளில் சுகமானதை கவனிக்க அங்கிருந்த வியாதியஸ்தர்களோ அல்லது அவர்களுடன் வந்த உதவியாளர்களோ கண்டு கொள்ளவில்லை. இன்று அநேக ஊழியங்களில் அவர்களுடைய கவனம் கிறிஸ்துவை தவிர வேறு பல காரியங்களில், அதாவது மக்கள் கூட்டம், காணிக்கை பை, பிரம்மாண்டமான தேவாலய கட்டிடங்கள் மீது கவனம் செலுத்தப்படுகிறது. சபைகள் இன்று தங்கள் திட்டங்களை முடிக்க அதற்கு பின் ஓடுவதில் தான் தங்கள் கவனத்தை செலுத்துகின்றனர். வானமும் பூமியும் ஒளிந்து போம், காலம் சமீபமாயிற்று என்பதை அவர்கள் புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. என்ன ஒரு பரிதாபகரமான நிலைமை! யோவான் 11ஆம் அதிகாரத்தில் இயேசு லாசருவை கல்லறையிலிருந்து எழுப்பிய பிறகு அந்த அதிகாரம் அடுத்த அதிகாரத்தில், அதாவது 12வது அதிகாரம் 9வது வசனத்தில், யூதர்களின் ஒரு திரள் கூட்டம் இயேசுவின் நிமித்தம் மாத்திரமல்ல லாசருவையும் காண வந்ததை காண்கிறோம். அவர்களை சுற்றிதான் இயேசு இருந்தார். ஆனால் இயேசுவிடமிருந்து தங்கள் கவனத்தை திருப்பி இறந்து பெரிய அற்புதத்தை பெற்ற லாசருவை காண மிகவும் ஆர்வமாயிருந்தனர். அற்புதம் செய்பவராகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து அற்புதத்தை பெற்றவர் மீது கவனம் திரும்பியது. எனவே ஒரு கேள்வியுடன் இன்று நான் முடிக்கிறேன். உங்கள் கவனம் யார் மீது இருக்கிறது? எதன் மீது நீங்கள் நோக்கமாயிருக்கிறீர்கள்? மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.